இயற்கையா பண்ணணுன்ற ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சோம்.
ம்.
நமக்கு நல்லா இருக்குது அப்படின்றதுனால அது ஒரு இன்ட்ரெஸ்டா ஆயிட்டு அதுவே வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு
அப்படின்னு நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. மக்கள் எந்த அளவு வரவேற்பு கொடுக்குறாங்கன்னு போய் நீங்க அரிசியாவோ இல்ல நெல்லாவே கொடுக்குறப்ப மக்கள் விவசாயிகள் எந்த அளவு ஆர்வம் காட்டுறாங்க?
மக்கள் வந்து நல்லாவே ஆர்வம் காட்டுறாங்க.
ம்.
நம்ம கிட்ட வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்மள வந்து ரொம்ப நம்பி நம்ம இயற்கையா தான் எனக்கு நீங்க எதை வேணாலும் விளைஞ்சு கொடுங்க உங்க தோட்டத்துல நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு பேசுறாங்க. அது நமக்கு இன்னும் அதிகமா நம்ம இன்னும் செய்யணும் அப்படின்ற ஆர்வத்தை அதிகப்படுத்துது.
அதிகப்படுத்துது இல்லைங்களா? சரி சரிங்க. நீங்க முதல் விவசாயமே இயற்கை விவசாயத்துல இருந்து ஆரம்பிச்சதுனால உங்களுக்கு இயற்கை விவசாயம் ரொம்ப எளிமையா இருக்கு. இயற்கை சூழ்நிலை இயற்கை விவசாயத்துக்கு ஒத்துழைக்குதுங்களா மேடம்?
நெல் அறுவடை பண்றதுக்குள்ள கொஞ்சம் மழை வந்துடுச்சுன்னா நெல் எடுக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கு.
ம்.
பில்லு வந்து எடுக்கிற பில்லும் நெல்லும் நமக்கு ரெண்டுமே கிடைக்கிறக்குள்ளதான் நம்ம அதுக்கான முதலீடே எடுக்க முடியுது.
ம்.
பில்லு வந்து சில டைம் வந்து அறுவடை முடிஞ்சு பில்லு வெளியே எடுப்போம். சில டைம் வந்து அப்படியே தண்ணிலே நின்றுச்சுன்னா அப்படியே அதுக்கே வந்து அப்படியே சேரடிச்சு விட்டுருவோம்.
ஸோ அப்படியே நீங்க பண்ணிடுறீங்க.
அந்த மாதிரியே பண்ணிடுவோம்.
ஸோ இயற்கை சூழ்நிலை நிறைய நேரத்தில் ஒத்துழைக்காதும் போகும்.
நிறைய நேரத்துல ஒத்துழைக்காம போயிடுது. இந்த வைகாசி பட்டத்துல வந்து ஒத்துழைக்கிறதுல, கார்த்திகை அந்த அதுக்கப்புறம் பண்றது வந்து ஓரளவுக்கு தான்.
ம்.
அந்த அதுக்கப்புறம் பண்ணோம்னா எங்களுக்கு வந்து போர் தான், கிணறு கிடையாது.
ம்.
அதனால நாங்க இந்த டைம்ல பண்றக்குள்ள மட்டும்தான் எங்களால பண்ண முடியும். அந்த டைம் பண்றக்குள்ள கம்மியா தான் நாங்க பண்ண முடியுன்றதுனால அந்த டைம் நிறைய பண்றதுல.
இயற்கை விவசாயத்தை பற்றி நிறைய புரிதல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறோம். ஏன்னா கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மருந்து தெளிக்கிறதுல, வளர்ச்சிக்கான மருந்து கொடுக்கறதுல, அது மாதிரி பாரம்பரிய நெல் விவசாயம் பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கால சூழ்நிலைக்கு எப்படி மருந்து கொடுக்கலாங்க? கீழே தரவழியா கொடுக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சிக்கான கொடுக்கறது, இல்லை மேலே மருந்து தெளிக்கிறது, என்ன மாதிரி முறையில நீங்க ஃபாலோ பண்றீங்க?
நாங்க வந்து நடவு பண்றக்குள்ள அடி உரமா வந்து புண்ணாக்கு இதெல்லாம் கொடுத்துட்டு 10 நாளைக்கு அப்புறம் ஒரு 10 நாளைக்கு அப்புறம் ஜீவாமிர்தம், 10 நாளைக்கு அப்புறம் வந்து மீன் அமிலம் இந்த மாதிரி மாத்தி கொடுத்துட்டே இருப்போம்.
ம்.
மேல் வந்து பூச்சி வரக்குள்ள வந்து கோமியத்துல வந்து தலைங்களை இந்த கசப்பு தழை 10 இலை ஊற வச்சு அந்த தண்ணியை சில டைம் அடிப்போம். அப்படி இல்லாட்டி அப்ப உடனே அடிக்கணும், உடனே நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா 3G கரைசல் கொடுப்போம். அதுவும் இல்லைன்னா நம்ம வேப்பெண்ணெய் கரைசலும் கொடுத்துருக்கோம்.
ஓ,
நமக்கு பூச்சி எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து கொடுப்போம்.
சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி
சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம். இந்த டைம் வந்து நாங்க எது ஒரு டைம் கூட பண்ணல. லாஸ்டா கதிர் வந்தக்குள்ள தேமோர் கரைசல் மட்டும் கொடுத்தோம்.
ஓகே மேடம்,
இந்த கிளைமேட்ல வரக்குள்ள கொஞ்சம் நோய் வர்றதுல பூச்சி மேலாண்மையும் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு.
கம்மியாக தான் இருக்கு. பார்த்துட்டு இருக்கிற தோட்டம் வந்து எத்தனை நாள் பயிருங்கம்மா இது?
இப்ப இது வந்து 140 நாள் பயிருங்க. இன்னும் ஒரு 10 நாள்ல அறுவடை பண்ணிடலாம்.
ஓகே.